நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுங்கள், பிரதமர் மோடி பார்த்துக் கொள்வார். 2 மனைவி 8 பிள்ளைகளுக்கு தந்தையான ராஜஸ்தான் பாஜக அமைச்சர் பரபரப்பு பேச்சு.
प्रधानमंत्री जी आपका मकान बना देंगे, फिर तकलीफ किस बात की है?
நாளுக்கு நாள் இந்திய மக்கள் தொகை உயர்ந்து வரும் நிலையில் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றும் பிரதமர் மோடி உங்கள் அனைவருக்கும் வீடுகள் கட்டி கொடுப்பார் என ராஜஸ்தான் மாநில பாஜக அமைச்சர் பேசியிருப்பது பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் முதல்வர் பஜன்லால் சர்மா தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அம்மாநிலத்தின் பழங்குடியின வளர்ச்சித்துறை அமைச்சர் பாபுலால் கார்டி உதய்பூரில் நடந்த பொது நிகழ்ச்சியில் பேசிய போது, பசியுடனும் வீடு இல்லாமலும் யாரும் உறங்கக்கூடாது என்பது பிரதமர் மோடியின் கனவாகும். நீங்கள் அனைவரும் நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிரதமர் மோடி வீடு கட்டி கொடுப்பார். வேறு என்ன பிரச்சனை உங்களுக்கு என்றார். உதய்பூர் மாவட்டம் ஜோடால் தொகுதியில் வெற்றி பெற்ற பாபுலால் கார்டிக்கு 2 மனைவிகள் மூலம் தலா 4 மகன்கள் மற்றும் மகள்கள் என மொத்தம் 8 பிள்ளைகள் உள்ளனர். உலக மக்கள் தொகையில் சீனாவை பின்னுக்கு தள்ளி இந்தியா முதலிடத்தில் இருந்து வருகிறது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்த அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் அமைச்சரின் பேச்சு நாடு முழுவதும் பேசு பொருளாக அமைந்துள்ளது.